ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரம்யா ஃப்ரம் Wildturmeric. இந்த வீடியோவில் ஒரு அற்புதமான skin brightening and anti ageing face pack எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபேஸ் பேக்கில் யூஸ் பண்ணியிருக்க மிரக்கல் இன்க்ரீடியன்ட் வந்து yeast. நம்ம பிரெட் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணும் அதே yeast தான். இப்பெல்லாம் ஈஸ்ட்டை வந்து நிறைய பியூட்டி ரெசிபீஸில் யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கு காரணம் அதோட ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் தான். அப்புறம் ஈஸ்ட்டுக்கு வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதால முகப்பருவை நல்லாவே ட்ரீட் பண்ணும். அப்புறம் நம்ம ஸ்கின்னை வந்து எப்பவும் யங் அண்ட் க்ளோயிங்காக வச்சுருக்கோம். Yeast வந்து நம்ம ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணுங்கிறத இப்போ ரிசர்ச் மூலமாகவும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச் பேப்பரோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த பேக் செய்ய தேவையான முதல் பொருள் வந்து முல்தானி மிட்டி. இதை இங்கிலீஷில் ஃபுல்லர்ஸ் எர்த்துன்னு சொல்வாங்க. முல்தானி மிட்டிக்கு வந்து மற்ற எல்லா கிளே மாதிரியே அப்சார்பன்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதால நம்ம ஸ்கின்ல இருக்கிற இம்பியூரிட்டிஸை நல்லாவே க்ளீன் பண்ணும். அப்புறம் வந்து நம்ம ஸ்கின்ல ட்ரை ஆகிறப்ப நல்லா டைட்டன் பண்ணி ட்ரை ஆகிறதால ஓப்பன் போர்ஸ் இருந்ததுன்னா அதையும் நல்லா ஷ்ரிங்க் பண்ணும். அப்புறம் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதால ஏதாவது இன்ஃப்ளமேஷன் இருந்தாலும் அதையும் நல்லாவே குறைக்கும். சிலர் வந்து முல்தானி மெட்டி ட்ரை ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லவே இல்லை. முல்தானி மெட்டியை தனியாக யூஸ் பண்ணாதான் ஸ்கின்னை ட்ரை பண்ணும். இந்த பேக்கில் சொல்லியிருக்கிற அப்படி மற்ற இன்க்ரீடியன்ஸ் கூட சேர்த்து யூஸ் பண்ணீங்கன்னா நம்ம ஸ்கின்னை ட்ரை பண்ணவே ட்ரை பண்ணாது. அதனால முல்தானி மெட்டியை போத் ஆயிலி அண்ட் ட்ரை ஸ்கின்னுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதுக்கு தேவையான ரெண்டாவது பொருள் வந்து yeast. நம்மளுக்கு வந்து ரெண்டு வகையான yeast கிடைக்குது. ஒன்று வந்து ஃப்ரெஷ் yeast, ரெண்டாவது வந்து ட்ரை yeast. நீங்கள் இந்த பேக் செய்யறதுக்கு நீங்கள் எந்த ஈஸ்ட்டை வேணாலும் யூஸ் பண்ணலாம். ட்ரை ஈஸ்டில் வந்து ஃபாஸ்ட் ரைஸ்ட் ஈஸ்ட்டுனும் ஆக்டிவ் ட்ரை ஈஸ்ட்டுன்னு விற்கிறாங்க. நான் வந்து இங்கே ஆக்டிவ் ட்ரை yeast use பண்ணியிருக்கேன். Yeast வந்து தமிழ்நாட்டில் எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லேயும் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இந்த பேக் செய்ய தேவையான மூணாவது பொருள் வந்து பால். பால் வந்து ஒரு அருமையான ஸ்கின் ஹீலர். பாலில் இருக்கிற lactic acid dry skin, sunburn, inflammation இது அத்தனையும் சரி செய்யும். நான் எங்கள் கிராமத்தில் வசிக்கிறங்காட்டி எங்கள் காட்டில் கிடைக்கிற ஆர்கானிக் கிராஸ்ஃபெட் மில்கை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற மில்கை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு சப்போஸ் ஆயிலி ஸ்கின்னாக இருந்ததுன்னா பாலுக்கு பதிலாக வார்ம் வாட்டர் யூஸ் பண்ணுங்கள். இந்த பேக் செய்ய தேவையான கடைசி பொருள் வந்து தேன். தேனுக்கு வந்து ஆன்டிபாக்டீரியல், ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதால தேனை வந்து ரெகுலராக நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா ஸ்கின் எப்பவும் இளமையாக இருக்கும். அப்புறம் தேனை வந்து நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணோம்னா ஒரு சூதிங் எஃபெக்ட் கிடைக்கும். தேன் வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா ஹைட்ரேட் பண்ணவும் செய்யும். தேன் வாங்குறப்போ முடிஞ்ச அளவுக்கு ரா அன்ப்ராசஸ் தேனான்னு பார்த்து வாங்குங்க. நம்ம கடைகளில் கிடைக்கிற முக்காவாசி தேன் வந்து ப்ராசஸ் தேன் தான். ப்ராசஸ் தேனுக்கு ரா தேனில் இருக்கிற அத்தனை பெனிஃபிட்ஸும் கிடையாது. இந்த ரெசிபியில் சொல்லியிருக்கிற அத்தனை இன்க்ரீடியன்ஸையும் ஆன்லைனில் வாங்குறதுக்கான லிங்க்ஸை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன்.
இந்த பேக் செய்யறதுக்கு அரை டீஸ்பூன் ஈஸ்ட்டை வந்து ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெது வெதுப்பான பால் சேருங்க. பால் வந்து ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, விறுவிறுன்னு இருக்கக்கூடாது. பால் வந்து ரொம்ப சூடாக இருந்ததுன்னா ஈஸ்ட்டை கில் பண்ணிரும். ரொம்ப விறுவிறுன்னு இருந்ததுன்னா ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகாது. இப்போ ஒரு டீஸ்பூன் ஆர்கானிக் ரா ஹனி சேருங்க. ஈஸ்ட் வளர்றதுக்கு வந்து சுகர் வேணும். அதனால மறக்காம இந்த ரெசிபியில தேன் சேருங்க. இப்போ ஒரு ஸ்பூனால நல்லா கலக்கிக்கிங்க. இப்போ ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆயிருக்கும். ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆனதுக்கு அடையாளமா ஓரங்கள்ல சின்ன சின்ன பபிள்ஸ் வந்திருக்கும். இப்போ வந்து கூட அரை டேபிள் ஸ்பூன் முல்தானி மிட்டி சேருங்க. சேர்த்து ஒரு ஸ்பூனால நல்லா கலக்கிக்கிங்க. யூஸ் பண்ணுறதுக்கு இந்த பேக் எடுத்து ஃபேஸ் அண்ட் நெக்கில் ஈவனாக அப்ளை பண்ணுங்க. இந்த பேக் ட்ரை ஆகிறப்ப ஸ்கின்ல நல்லா டைட்டாக ட்ரை ஆகும். கம்ப்ளீட்டாக ட்ரை ஆனதுக்கப்புறம் முகத்தை கழுவிடுங்க. முகம் கழுவுனோடனே ரெண்டு திங்ஸ் நீங்கள் நோட்டீஸ் பண்ணுவீங்க. ஒன்று வந்து உங்கள் முகம் வந்து முன்ன இருந்ததை விட நல்லாவே பிரைட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து ஸ்கின் வந்து ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்கும். இந்த பேக் வந்து எல்லாத்துக்கும் ஒத்துக்கும். அதனால மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நான் மூலிகைகளை பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். வீடியோஸ் போஸ்ட் பண்ணாத நாட்கள்ல அரிய மூலிகைகளை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பட்டன், அதாவது பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.